Hi friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த விழுப்புரம் விக்கிரவாண்டி அந்த ஊரில் வந்து ஒரு பாப்பா லியாலட்சுமின்னு இறந்துருச்சுல, அந்த பாப்பாவுக்காக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அது நம்ம வீட்டிலேயே ஒரு குழந்த இருக்கும்போது நம்ம எல்லாருமே பிள்ளைங்களை வந்து நம்பி பள்ளிக்கூடம் அனுப்புகிறோம். அப்படி ஒரு நியூஸ் கேட்கும்போது வாரத்தில் ஒரு 2 நியூஸு குழந்தைங்களை பற்றி இந்த மாதிரி வந்துடுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அந்த பாப்பாவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, youtube சம்பளத்தை நம்பி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். இது வந்து பார்ட் 2, வெரிசன் 2. என்ன நான் youtube சம்பளத்தை நம்பி ஏமாந்தேன், நான் என்ன தப்பை செஞ்சேன், புது யூடியூபராக இருந்தாலும் சரி பெரிய யூடியூபராக இருந்தாலும் சரி, நான் செஞ்ச தப்பை நீங்களும் செய்யாதீங்க, செஞ்சு கஷ்டப்பட்டுறாதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். என்ன ஏமாந்தேன் அப்படிங்கிறது நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அது நான் ரெண்டாவது என்ன தப்பு செய்யக்கூடாதுங்கிறதையும் சொல்லிடுறேன். யூடியூப்பில் நான் ஏமாந்தது, நான் பண்ண தப்பு ரெண்டுமே யூடியூப்பை பற்றி நான் வீடியோ போட ஆரம்பித்தது தான். இப்போ பேசுகிறேன் பார்த்தீங்களா, இதுதான் இந்த மாதிரி யூடியூப்பை வந்து நம்ம youtube சம்மந்தமாக youtube ரிலேட்டடாக வீடியோ போட்டோம் அப்படின்னா நம்ம அதை பற்றியே போடணும். ஒரு நாளில் அது வந்து குறைஞ்சிரும். அப்படியே யூடியூப்பை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிரும். நம்ம வேறு கண்டென்ட் நம்ம எங்கேயோ வெளியில் போகிறோம், நம்ம சந்தோஷமாக இருக்கோம், ஏதோ ஒரு ஜாலியாக ஒரு விளாக் மாதிரி போடலான்னு நினச்சா போட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் youtube உங்களை லாக் பண்ணுது. சரி, youtube சம்பளத்தை நம்பி நான் என்ன தப்பு செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்னது தான். youtube சம்பளம் நிறைய வந்துரும்னு நினச்சி மாதம் மாதம் வந்துரும்னு நினச்சி ஒரு லோன் வாங்கினேன். அது நான் பண்ண தப்பு. ஏன்னா இப்போ போன மாதம் சம்பளம் வாங்கினதோட போன மாதம் வந்த டாலரு நமக்கு இந்த மாதம் சம்பளமாக வந்திருக்கும். அப்படிங்கும்போது போன மாதம் எனக்கு டாலர் வரல, $100 வரல. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் மானிட்டேஷன் ஆன சேனல் $100 வந்தால் நமக்கு பணம் வரும். $100னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 8500 ரூபாக்குள்ளே வரும்னு வச்சுக்கோங்க. 8000 ரூபா வரும். 8400 ரூபா பிடிப்பு கிடிப்பு போக 8000 ரூபா வரும்னு வச்சுக்கோங்க. அந்த 8000 ரூபா நமக்கு வேணும்னா $100 வந்தால் தான். $100 வரலைன்னா சம்பளம் வராது. இப்போ போன மாதம் எனக்கு $70 தான் வந்துச்சு. அப்போ ஜனவரி மாதம் எனக்கு இந்த மாதம் லாஸ்ட்டு சம்பளம் வராது.
நான் மாதம் மாதம் சம்பளம் வரும் நம்பி நான் என்னென்ன வேலை பண்ணி வச்சுருக்கேன் தெரியுமா? நான் பண்ண வேலையால் இப்போ எங்கள் வீட்டுக்காரர் தான் கஷ்டப்படுறாரு. நான் பண்ண வேலை, ஒரு லோன் வாங்கிட்டேன், 50,000 ரூபா லோன் வாங்கிட்டேன். மாதம் 3000 ரூபா நான் ஒரு தைரியத்தில் நான் வந்து லோன் வாங்கிட்டேங்க. உண்மையை சொல்லணும்னா நான் நம்பிக்கையாக இருந்தேன், youtube நம்மளை கைவிடாது. யூடியூப்புங்கும்போது நமக்கு நிறைய வியூஸ் போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நமக்கு மாதம் மாதம் 10 ரூபா 15 ரூபா சம்பளம் வந்துடும். நம்ம மியூச்சுவல் ஃபண்டும் கட்டலாம், லோனும் கட்டிக்கிறலாம், மிச்சம் உள்ள காசில் பிள்ளைகளுக்கு ஏதாவது நல்லது பொல்லது வாங்கி கொடுத்துக்கிறலாம் அப்படின்ட்டு நம்பி நான் பண்ண தப்பு இதுதான். இப்போ எனக்கு இந்த மாதம் ஜனவரி மாதம் சம்பளம் வராது. அடுத்த மாதம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் என்ன போன மாதமே 70ங்கும்போது 30 தானே. இப்போ தேதி 5 6 5 ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு $1 தான் ஏறுது. ரொம்ப குறைஞ்சி போச்சு. என் வியூஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், 1K அதுக்கு மேலே போகிறதில்ல. யார் கண்ணு போட்டுச்சோ, எவர் கண்ணு போட்டுச்சோ. அப்புறம் இதே கண்டென்ட் நான் போட்டிருப்பேன்ல, இதுக்கு வந்து எனக்கு வந்த கமெண்ட்டெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நல்ல கண்டென்ட்டாக போடுங்க. நல்ல கண்டென்ட்டாக போட்டாலும் இங்கே யாரும் பார்க்குறதுக்கு ரெடியாக இல்லை. நல்ல கண்டென்ட்டு போட்டால் யார் இருக்கா பார்க்க? ஒருத்தர் நம்மளை மாதிரி ஆட்களை பார்க்கறதில்ல. நிறைய எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஃப்ராட் பண்ணுறவங்களுக்கு தாங்க நிஜமாவே போகுது. உண்மையை சொல்லப்போனால் ஒன்று என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், இல்லை மக்களை எனக்கு தெரிஞ்சு பரிதாபம் சேனல், அப்புறம் பார்த்திங்கன்னா சித்து விளாக் இருக்காங்கள்ல, சித்து, அவங்க மாதிரி சேனல்லாம் நல்ல நல்ல ஒரு பொழுதுபோக்கான சேனல். அதை இப்போ போன எதுக்காக பார்க்குறோன்னா, ஸ்ட்ரெஸ்ஸு, வேலைகளை முடித்து கவலையோடு வந்து ஒரு அலுப்போடு வந்து ஃபோனை பார்க்கலான்னு பார்த்தா நம்ம ஏதாவது பேசிகிட்டு இருப்போம். நான் இப்போ சோகமாக பேசுகிறத விட்டுட்டேன் பார்த்தீங்களா இல்லையா? இப்போல்லாம் I'm happy. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான், வந்தால் மழை போனால் குடுமின்ட்டு போக வேண்டிய மாதிரி சூழ்நிலையாக போயிருச்சு. வந்த நமக்கு தெரிஞ்சதை பேசுவோம், என்ன அதை பார்க்குறது பார்க்காதது மக்களுடைய விருப்பம். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போடணும்னா இப்போ ஒரு 3 நாளாக நான் சூப்பர் சூப்பராக போட்டேன். அது பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஆனால் எவ்வளோ வியூஸ் போச்சு? 1K. இன்னொரு வீடியோலாம் 1K கூட போகலை, இன்னும் போகலை, 900 தான் போயிருக்கு. ஒன்று இதுக்கு என்ன சந்தேகம் எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நான் கேட்டதுக்கு நான் வியூஸ் போகலைன்னா யூடியூப்பில் கேட்குறதுக்கு என்ன சொல்கிறாங்க, குவாலிட்டி சரியில்லை, குவாலிட்டி சரியில்லை. இந்த ஃபோனை வச்சு தாங்க 2 வருஷமாக நான் வீடியோ போடுறேன். அப்போல்லாம் லட்ச லட்சமாக வியூஸ் போச்சு, இப்போ ஏன் போகலை? அது காரணம் youtube வந்து நம்ம அவங்கள பற்றியே பேசணும்னு நினைக்கிது.
யூடியூப்பை பற்றி பேசினா யூடியூப்பை பற்றியே பேசிக்கிட்டு அவங்களுக்கு நம்ம ஃப்ரீ விளம்பரம் பண்ணுற மாதிரி அவங்கள பற்றியே பேசிக்கிட்டு இருக்கணும். youtube கூட சுயநலமாக யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், யார் வீடியோ காட்டணும் யார் வீடியோ காட்டக்கூடாதுன்ட்டு. நிறைய பேருடைய வீடியோலாம் எனக்கு முந்தி ரெக்கமெண்ட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும், நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ ரெக்கமெண்ட் ஆகி வந்தவங்க வீடியோ பாதி வீடியோ குறைஞ்சி போச்சு. அதுக்கு என்ன காரணம்னே தெரியல. நம்ம பாருங்கள், நம்ம பிழப்பு என்ன, இந்த ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். நம்ம ஆள் எங்கே அங்கே போயிருச்சு கடைசியில். இப்படி இருக்குது நம்ம பிழப்பு. இருந்தாலும் இந்த youtube வருமானம் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. இப்போ என்னால் என் வீட்டுக்காரருக்கு இந்த மாதம் எவ்வளோ கடன் தெரியுமா? ஏன்னா நான் வாங்கின லோனை கட்டணும், மியூச்சுவல் ஃபண்டு கட்டணும். மியூச்சுவல் ஃபண்டு பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. அது வந்து எப்படின்னா, இப்போ மாதம் நான் 27ஆம் தேதி கட்ட போகிறேன் அப்படின்னா 25ஆம் தேதி நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணுமா. இல்லைன்னா 26ஆம் தேதி காலையில் அவன் பணம் எடுக்கும்போது பணம் நம்ம அக்கௌண்ட்டில் இல்லை அப்படின்னா அதுக்கு ஃபைன் பிடிப்பானான். எவ்வளோ பிடிப்பாங்கன்னு தெரியல. அது மாதிரி இப்போ இத்தனை 2 வருஷத்துக்கு போட போகிறேன், 3 வருஷத்துக்கு போட போகிறேன்னா அத்தனை வருஷத்துக்கு ஸ்கீம் மாதிரி போட்டு வச்சுக்கிறணுமா. கரெக்டாக இப்போ 26ஆம் தேதி மாதம் மாதம் பணம் எடுப்பாங்க அப்படின்னா, ஏன் நாங்கள் 26ஆம் தேதி போட்டோம் அப்படின்னா யூடியூப்பில் வந்து 24ஆம் தேதி 25ஆம் தேதி தான் சம்பளம் ஏறும். அப்படிங்கும்போது நம்ம 26ஆம் தேதி நம்ம பணம் அதில் கட்டுற மாதிரி இருக்கட்டும், ஒரு சேமிப்பாக இருக்கட்டும்ன்ட்டு தான் நாங்கள் அதில் போட்டு வச்சோம். அது நல்லது தாங்கிறாங்க, அது பயம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் என் வீட்டுக்காரர் என்ன சொல்ல சொன்னார், அபாயகரமான ஒரு சூழ்நிலை தான் அது, இருந்தாலும் நமக்கு ஆபத்து வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, அவருக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதுனால தான் வரவு செலவு எல்லாமே youtube சம்பளம் கம்பளம் எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் பேரில் தாங்க எல்லாமே. ஏன்னா எனக்கு நான் நாட்டு நடப்பு எனக்கு தெரியாது. ஒரு இதில் இந்த விஷயத்தில் நல்லது நடக்கும், இது பிரச்சனை வருங்கிறது எனக்கு தெரியாது. நான் வந்த சம்பளத்தை ஒரு ரூபா கூட நானாக எடுக்கவே மாட்டேன் அவர்கிட்ட கேட்காம. அந்த வரவு, அந்த செலவு, அந்த லோன் கட்டுறது, மியூச்சுவல் ஃபண்டு எல்லாமே போக மிச்சம் ஒரு 1000 ரூபா 500 ரூபா இருந்தால் நான் வாங்கிக்கிருவேன். ஏன்னா ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணணும் மாதம். அது இல்லாமல் மகளிர் குழுவில் இருக்கேன், அதில் வந்து ஒரு 500 ரூபா சேமிப்பு. நான் எனக்குன்ட்டு ஒரு ரூபா எடுக்க மாட்டேன். இப்படித்தான் youtube சம்பளத்தை நம்பி நிறைய ஒரு கமிட்மெண்ட்டில் இருந்துட்டேன். நீங்கள் பண்ணக்கூடிய தப்பு, நான் செய்யக்கூடாதது என்னென்னா, youtube சம்பளம் மாதம் மாதம் வரும்னு நினச்சி எதுவும் பண்ணிடாதீங்க. நிறைய போகிறவங்களுக்கு போகுது. ஒரு சமயம் போகாமல் என்னை மாதிரி இப்போ சேனல் ஃப்ரீஸ் ஆகி கிடக்குது, 3 மாதமாக ஃப்ரீஸ் ஆகிருக்காது. எனக்கு என்ன காரணம்னு தெரியல. அந்த மாதிரி ஆச்சுன்னா நமக்கு சம்பளம் வராத போது நம்ம கஷ்டமாக தான் இருக்கும். அதுவும் எனக்கு இப்போ உள்ள சூழ்நிலையில் மாசமாக இருக்கிறதுனால ஒரு நல்லது பொல்லது வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ட்டு, இல்லை ஒரு சத்து குறைபாடு இருந்தால் பேரிச்சம்பழம் என்னென்னமோ வாங்க சொல்கிறாங்கல்ல. 2 டப்பா கொடுத்தாங்க ஆஸ்பத்திரியில், அது காலியாயிருச்சு. என் பசங்க சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன், காலியாக போயிடுச்சு. அப்படிங்கும்போது நல்லது பொல்லது வாங்க முடியல. ஒரு சூழ்நிலையில், கஷ்டமான சூழ்நிலையில் அந்த பணம் வந்து என்னைய ஏமாத்திருச்சு. எனக்கு ஏன் வியூஸ் போகலைங்கிற காரணம் எனக்கு தெரியல. குவாலிட்டி சரியில்லைன்ட்டு youtube சொல்கிறத நான் நம்ப மாட்டேன். ஏன்னா இதே ஃபோன் தான், இதே குவாலிட்டி தான் எனக்கு அப்போ நல்லா போச்சு. இப்போ போகாததுக்கு காரணம் கடவுளுக்கு தான் தெரியும். 3 மாதம் ஆச்சுங்க எனக்கு ஃப்ரீஸ் ஆகி, சேனல் ஃப்ரீஸ் ஆகி. யாராவது நல்ல பெரிய சேனல் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு உதவி செய்யுங்க, எதனால் அப்படி இருக்கும் அப்படின்ட்டு. பாய். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. லைக் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.